ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். துளசி வெற்றியை செம்மையா வெளுத்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. நம்ம லக்ஷ்மி துளசி இவங்க ரெண்டு பேருமே நடந்ததை நினைச்சு நினைச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம வெற்றி வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு வந்துட்டாங்க, இந்த பாருங்க நான் வந்து துளசியை ரொம்பவே காதலிக்கிறேன், எனக்கு தெரியும் இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு, அதனாலதான் நான் துளசிக்கு தெரியாமே அவ கழுத்துல நான் தாலியை கட்டிட்டேன், இனிமேட்டு அவ தான் என்னோட பொண்டாட்டி, என் பொண்டாட்டியை தேடி நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில வந்துடுறாரு. அங்க வெற்றி வெளியில நின்றுட்டு துளசியை கூப்பிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. துளசி, நான் பண்ணது தப்பு தான், அதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஆனா நான் உன்னை ரொம்பவே விரும்புறேன், அதனாலதான் நான் உன் கழுத்துல உனக்கே தெரியாம தாலியை கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது துளசியோட அண்ணன் பிரபு வந்து வெற்றியை பயங்கரமா திட்டுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல பிரபு ரொம்பவே கோவப்பட்டு வெற்றியோட அப்பாவை பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு என்னையா பிள்ளைய வளர்த்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியோட அப்பாவை கண்டபடி திட்டுறாங்க. அப்ப வெற்றியோட அப்பாவும் பிரபுவும் கொஞ்சம் உள்ள வந்து பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு பிரபுவை உள்ள கூட்டிட்டு போய் ஒரே அறை அரைஞ்சிட்டு பயங்கரமா பிரபுவை திட்டி விட்டுறாங்க. உடனே பிரபு கோவத்துல வீட்டுக்கு வந்து தீபா மேலதான் அவங்க கோவத்தெல்லாம் காட்டுறாங்க. உன் தம்பி பண்ண தப்பால பாரு இப்ப என் குடும்பமே அசிங்கப்பட்டு நிக்கிறீ, நீ இன்னுமா இந்த வீட்டுல இருக்கிற, முதல்ல நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை துரத்தி விட்டுறாங்க. அப்போ வெற்றி வந்து வெளியில நின்று துளசி என் கூட வர வரைக்கும் நான் இங்கே தான் நிப்பேன், இந்த இடத்த விட்டு நான் நகரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அடமெண்டா நின்றுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம பிரபு வந்து போலீஸ்க்கு கால் பண்ணிடுறாங்க. இது மாதிரி ஒருத்தன் என் தங்கச்சி கழுத்துல கட்டாய தாலி கட்டிட்டு இப்ப வீட்டுக்கு முன்னாடி நின்று கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னதுமே போலீஸ் வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ வெற்றியை அடிச்சு ஜீப்ல ஏத்திட்டு போறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது வெற்றியை பார்க்க ரொம்பவே பாவமா இருக்கா. அவர் என்ன தப்பு பண்ணாரு, அவர் ஆசைப்பட்ட பொண்ணு கழுத்துல தாலியை கட்டிட்டாரு, சரி அது தப்பா இருந்தாலும் அவங்க ரெண்டு பேத்தையும் சேர்த்து வைக்க வேண்டியதானே, அதுக்காக இவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த சிவராமுக்கு வந்து நெஞ்சு வலியே வந்துடுச்சு. நெஞ்சு வலி வந்து அப்படியே ஓரத்துல உட்கார்றாரு. எல்லாருமே துடிச்சு போறாங்க. அப்ப துளசி சொல்றாங்க, என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது சிவராமன் சொல்றாங்க, இங்க பாரு துளசி, உன் கழுத்துல அவன் தெரிஞ்சோ தெரியாமலோ தாலியை கட்டிட்டான், அந்த தாலிக்கு சொந்தக்காரன் அவன் தான், நீ வந்து அவனை காப்பாத்தி தான் ஆகணும், போலீஸ் இப்ப அவனை புடிச்சிட்டு போயிடுச்சு, உன் புருஷனுக்கு ஏதாவது ஒண்ணுனா நீ தான் போய் நிக்கணும், இனிமேட்டு அவன் தான் உன்னோட புருஷன், உன்னால மட்டும்தான் இப்ப வெற்றியை வெளியில கொண்டு வர முடியும், அவன் என்னம்மா தப்பு பண்ணா, உன் கழுத்துல தாலியை கட்டிட்டான், அது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல, இருந்தாலும் உன் புருஷனை இப்படி போலீஸ் கூட்டிட்டு போகும்போது நீ பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது, நீ முதல்ல அவனை போயிட்டு காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு துளசி கிட்ட சொல்றாங்க. துளசி அப்படியே ஒரு மாதிரி நிக்கிறாங்க. அப்பாக்காக இதை பண்ணுமா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துளசியை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பிச்சு விட்டுடுறாங்க. நம்ம துளசி தான் அங்க வெற்றியை போயிட்டு காப்பாத்துவாங்க. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.